சிவாய நமக்கு திருச்சிட்ற நட்டுணையாவது நமச்சிவாயவே பெற்றோர் நீசிப்பும் நல்லதே நடக்கும் என்ன அழகானால் எல்லாம் அழகாகும் திருச்சிற்றம்பலம் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு ஏதாவது ஒரு தவறான விஷயத்தை தவறாக மனசில் போட்டு நினச்சி மென்று நல்லது யார் செய்கிறாங்க கெடுதல் யார் செய்கிறாங்கன்னு தெரியாத நல்லது செய்கிறவங்களுக்கு மன உளைச்சல்கள் வராமாரி சிந்தனை செயல் ஏதாவது பாதகத்தை அவங்களுக்கு விளைவிக்கணுன்ற அந்த நோக்கத்திலேயே செய்யக்கூடிய பல விஷயங்கள் அவங்களுக்கு தீயதை நினச்சி செய்யும்போது அவங்களுக்கு பலாபலன் போய் சேருமா என்னன்றது தெரியாதுங்க ஆனால் நம்ம செய்கிறது அத்தனை நமக்கு தான் திரும்பி வரும்ன்றது ஒரு வினாடி யோசித்து நம்ம செய்தோம்னா நிச்சயமாக சிறப்பாக இருக்குங்க எதிராளியை துன்பப்படுத்தணும் காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும் அவங்களுக்கு நிறைய மன உளைச்சல்களை தரணும் அவங்க நிம்மதியை கெடுக்கணும்னு நினச்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அவங்களை போய் சேருமாடுறது நமக்கு தெரியாதுங்க அப்படி அப்படியே போய் அவங்களுக்கு சேர்ந்தாலும் அதை அவங்க எப்படி எதிர்கொண்டு அதில் இருந்து மீண்டு வெளியே வரணுமோ அது இறைவனால் அவங்களுக்கு நிச்சயமாக நடக்குங்க இதெல்லாம் தவறும் தெரிஞ்சு நம்ம செய்து எதிராளியை துன்புறுத்தும் போது அது அப்படியே யூ யூடன் போய்ட்டு நம்மக்கிட்ட வரும் பார்த்திங்கனாங்க அப்போ நம்மளால் எதையுமே சமாளிக்க முடியாதுங்க ஏன்னா எல்லாமே நம்ம கையை மீறி போய் இருக்கும்போது அது திரும்ப வந்து நம்மளை தாக்க வரும் கண்டிப்பாக அது தாக்கும்போது நம்மளால் அதை சமாளிக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் அது ஊழ்வினையாகவும் கர் கர்மாவும் சாபமாகவும் பாபமாகவும் நம்மளை மட்டும் என்னங்க நம்ம வம்சத்தையே வந்து சேருன்றத ஒரு வினாடி யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் இந்த தவறு நடக்காதுங்க எல்லாம் இன்பமாக இருக்கணும் எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினச்சி சிந்தித்து செயல்படும் போது நமக்கு துன்பம் தரவங்களுக்கும் நம்ம இன்பத்தை தரும்போது அவங்க நமக்கு துன்பம் தரும்போது அந்த துன்பமும் நம்மளுக்கு மகிழ்ச்சியாக மாற்றணும் அது அவங்களுக்கு இன்பமாக போகும்போது அவங்களோட கர்மாவையும் மாற்றம் நம்மளையும் அதை மாற்றுங்க எல்லோரையுமே நல்லா வச்சுருக்குங்க உன்னை போல் பிறரையும் நேசி அப்படின்றது ரொம்ப உன்னதமான வார்த்தைங்க அதை புரிந்து செயல்படுவோம் எல்லோரும் நல்லா இருக்கணும் நினச்சி நம்ம ஒவ்வொரு விஷயம் செய்யும்போதும் பிரபஞ்சத்துக்கிட்ட அது சேர்ந்து பிரபஞ்சமான அந்த சக்தி அந்த சக்தி நம்மக்கிட்ட வரும்போது பிரபஞ்சத்துலேருந்து வர சக்தி கண்டிப்பாக நம்மளையும் நம்மளுடைய தலைமுறைகளும் சந்ததியும் நல்லா வச்சுருக்குங்க என்ன மிளகானாலும் எல்லா மழகாவும் நமச்சிவாயை பெற்றோரை நேசிப்போம் எல்லாமே இயற்கைக்கு மாறாக எந்த ஒரு விஷயம் செய்தாலும் நிச்சயமாக அதோடைய விளைவு நம்ம தான் நம்மளோட சந்ததிகளும் സന്ത സന്ദിക്കണത് പുഞ്ചിക്കട്ടാ പോകുന്നു ശിവ തിരുച്ചും വാഴ വളത്തുടൻ പെട്ടോരെ നേശിപ്പോൾ